ஆ
வருதா?
ம். இன்றைக்கு மூன்றாவது நாள், திருப்பாவை மார்கழி மாதம் நோன்பு மூன்றாவது நாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் அம்பாவைக்குச் சாற்று நீராடினான். இங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மும்மாரி பெய்து ஓங்கு பெரு சென்னல் ஊடுகயல் உகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து ஏலோர். இந்த மார்கழி மாதம் ஆண்டாள் நோன்பு நோக்கிறார். பாவை நோன்புன்னு பேர் இதுக்கு பேர் பாவை நோன்பு. ஆண்டாள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் திருவாடிப்பூரம் என்கிற ஒரு நந்தவனத்தில், துளசி நந்தவனத்தில் காண கிடைக்கிறார். இவரை எடுத்து வளர்த்தவர் விஷ்ணு சித்தர் அப்படிங்கிறார். அப்புறம் பட்டர்பிரான் அப்படிங்கிற இது வந்தது. இந்த ஆண்டாள் கதையை முழுமையாக கேளுங்க. இது இந்த லைவ் முடிஞ்சாலும் அடுத்த தொடர்ச்சியாக அடுத்த பாகம் நான் போடுறேன். ஸ்ரீவில்லிபுத்தூர்னு சொல்கிற ஒரு ஊர், அது மதுரையிலேருந்து ராஜபாளையம் போகிற வழியில் இருக்குது. ராஜபாளையம் போகிற வழியில் இந்த கோபுரம் தமிழ்நாடு அரசு சின்னமே இந்த கோபுரம் தான், எல்லாருக்கும் தெரியும். இந்த ஊரில் வடபத்திரசாயி அப்படின்னு ஒரு பெரிய பெருமாள், கிடந்த திருக்கோலம் அப்படின்னா படுத்திருக்கிறது, சயன திருக்கோலத்தில் இருக்கிறது. இந்த பெருமாளுக்கு மேலே பதினெட்டு படி மாதிரி இருக்கும், அதில் ஏறி போகணும். அதுக்கு கீழே உள்புறம் நரசிம்மர் சன்னதி, அதை சேவிச்சு ரொம்ப அமக்கலமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். அந்த நரசிம்மர் சன்னதியை சேவிச்சுட்டு நேர மேலே போகணும். மேலே போயாச்சுன்னா வடபத்திரசாயி பெருமாள் அவ்வளவு பிரமாதமாக வேலைப்பாடுகள்லாம் இருக்கும். அங்கே தான் கோஷ்டி சேவகாலம், அரையர் சேவாலம்லாம் நடக்கும். அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அந்த இடத்துக்கு போகிற வழியில் நந்தவனம் இருக்குது, திருவாடிப்பூர் நந்தவனம். அங்கே தான் ஆண்டாள் கிடைச்சிருக்கார். அப்போ இவருடைய அப்பா வந்து விஷ்ணு சித்தர் சொன்னோமா. இவருக்கு வந்து என்ன வேலைன்னா கைங்கரியம், பூ கட்டுறது, மாலை கட்டி அந்த வடபத்திர சாயி பெருமாளுக்கு சாத்துறது, இது ஒன்று தான் அவருக்கு அவர் செஞ்சுட்டு இருக்கார். இந்த கைங்கரியங்கள் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் ஒரு அந்தணர் மதுரை எல்லாம் வடக்கெல்லாம் காசி கயா எல்லா இடமும் சுற்றிட்டு அப்படியே வர வழியில் மதுரையில் ஒரு அந்த காலத்துலலாம் திண்ணைகள் உண்டு. திண்ணைகள் வாசல்ல திண்ணைன்னு சொல்லக்கூடியது. வாங்க welcome, வாங்க வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? தமிழ் புரியுதா? ம் ஹலோ ஹலோ. ம் திண்ணைன்னு உண்டு. இந்த திண்ணையில் படுத்துட்டு இருக்க, தூங்கிட்டு இருக்க. அந்த காலத்தில் அரசாங்கம் எப்படி இருக்குங்கிறதுக்காக மா எளிமையான முறையில் அரசர்கள் மாறு வேடத்தில் வருவாங்க. நாடு மக்கள் எப்படி இருக்காங்க, என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்குறது நேரடியாக பார்க்கறதுக்காக மாறு வேடத்தில் வருவாங்க. அப்போ இந்த பிராமணனை பார்த்து கேட்குறாங்க, அந்தணரே, நீர் எங்கேருந்து வரீர், ஏது வரீர், நீர் என்ன அப்படின்னு கேட்குறேன். இந்த மாதிரி நான் அதுக்கு போயிட்டு வரேன், நான் வந்து தென் தென்னாட்டை பார்த்து போட்டு போயிட்டுருக்கேன், போகிற வழியில் இளைப்பாறுறதுக்காக அந்த திண்ணையில் படுத்துட்டு இருக்கேன். சரி, ஒரு அந்தணர் இருக்கிற ஒரு ஸ்லோகம் சொல்லுவோம் அப்படிங்கிறார். அந்த ஸ்லோகம் அப்படின்னா, இப்போது நம்ம வந்து என்ன செய்கிறோம், மழை குடை வாங்கி, எப்போ குடை வாங்கிக்கிறோம் அப்படின்னா மழை காலத்தில் வாங்கினா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், விலை ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் வெயில் காலத்திலே குடை வாங்கிக்கிறவா இருப்பாங்க. சில பொருட்கள் வந்து மழை காலத்தில் ஜாஸ்தியாயிருங்கிறதுக்காக முன்னக்கூடியே நம்ம வாங்கி வச்சுக்கணும். இந்த வத்தல்லாம் அப்போ காய வைக்க முடியாது, கிடைக்காது. அதனால் வத்தல்லாம் முதல்ல வெயில் காலத்திலேயே போட்டு வச்சுக்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி நம்ம மறுமைக்கு நம்ம வீடு வாங்கணும். இப்போ பொருள்லாம் சேர்க்கறது பெருசு இல்லை, மறுமைக்கு நம்ம பொருள்லாம் சேர்த்துருக்கோம். வீடு வேணும், வாசல் வேணும், கார் வேணும், எல்லாம் சேர்க்குறோம் இப்போ உள்ளதுக்கு. இம்மைக்கு மறுமைக்கு நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி, நீ என்ன சேர்த்துருக்கீங்கிற மாதிரி பொருள் படுற மாதிரி அந்த ஸ்லோகம் சொல்கிறோம். அப்போ அந்த ஸ்லோகம் சொல்கிறது போது இவருக்கு ஒரு சந்தேகம். அப்போ மறுமையில் என்ன, நான் மறுமைக்கு வீடு வாங்கினா என்ன செய்யணும், அது யாரை இது பண்ணணும் அப்படிங்கிற கேள்விக்குறியோடைய இவர் அரண்மனைக்கு போகிறார், தனது இதற்கு போகிறார். அவருக்கு சந்தேகத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டு கேட்குறார். இம்மைக்கு வீடு வாசல் எல்லாம் வாங்குகிறோம், மறுமைக்கு நம்ம வீடு வாங்குறதுக்கு என்ன செய்யணும், அது யாரை பார்க்கணும், எந்த இது பார்க்கணும், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான பதில் சொல்கிறார். இந்த பதில் சரியான பதில் சொல்கிறவாளுக்கு பொற்கிழி கொடுக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கிறார். எல்லாரும் வராங்க, யாராலையும் முடியல.
நம்ம இதுக்கு முன்னாடி என்ன சொன்னோம்? ஸ்ரீவில்லிபுத்தூரில் வடபத்ர சாயி அப்படிங்கிற கோயில் நந்தவனத்தில் விஷ்ணு சித்தர்னு சொல்லக்கூடிய பட்டர்பிரான், அதாவது பெரியாழ்வார். எதுக்காக பெரியாழ்வாருங்கிற கதை வந்ததுன்னா பின்னாடி வரும். பட்டர்பிரான் அப்படிங்கிறக்கூடியவர் அங்கே பூ தொண்டு செஞ்சுட்டுருக்கார். அவர் ம அவர் கோவில் வந்து அப்போது வளர்ச்சி அடையாமல் சிதில் அடைஞ்சும் இருந்தது. அப்போ நம்ம பெருமாள் வந்து வடபத்திர சாயிட்ட சொல்கிறார். வடபத்திர சாயி சாரி இவர்கிட்ட விஷ்ணு சித்தத்தை சொல்கிறார், நீ மதுரையில் அந்த பாண்டிய மன்னன் ஒரு போட்டி வச்சுருக்கான், அதில் போய் நீ கலந்துக்கோ, கலந்துட்டேன்னா உனக்கு பொற்கிடி கிடைக்கும், எடுத்துன்னு வந்து உன் விருப்பப்படி நீ கோயிலை கட்டிக்கலாம் அப்படிங்கிற. ஏன் அப்போ எனக்கு என்ன தெரியும், என்னைய போக சொல்லுற, நான் உனக்கு பூ கட்டி கொடுக்கறது தவிர எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் அங்கே உள்ள பெரிய பெரிய பிராமணிஷிப்பு இந்த மாதிரி சொல்லக்கூடிய நிர்வாகத்தில் உள்ளவாள்கிட்ட சொப்பனத்தில் போய் சொல்கிறார் பெருமாள். எல்லாருமே மறுநாள் காலையில் வரா, விஷ்ணுசித்தரை நீங்கள் மதுரைக்கு இப்போவே புறப்படுங்கோ, பெருமாள் உத்தரவு உத்தரவுன்னு உத்தரவில் எல்லாரும் சொல்லும்போது இவருக்கு ஆமாம் எனக்கும் சொன்னது சொன்னார், அசரீரி வாக்கில் சொன்னது, சரி அப்போ நான் புறப்படுறேன் அப்படின்னு சொல்லி புறப்படுறார். அப்போவே பாண்டியன் மன்னனுக்கு நம்மளுடைய கேள்விக்கு விடை அளிக்கப்படுது அப்படின்னு நினைச்சிட்டேன். விடை அப்படிங்கிறது கேள்வி கேட்கறது ரொம்ப ஈஸி. கேள்வி வந்து அதிகமாக உதிச்சுட்டே இருக்கும். ஆனால் பதில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த பதில் கிடைக்கிறது தான் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தேடிட்டு அலைஞ்சிட்டு இருக்கோம் வாழ்நாளில். அந்த பதில் கிடைக்க போதுன்னு சந்தோஷம்தான். அப்போ அவ்வளோ பெரிய சந்தோஷத்தோடு அவர் இருக்கார். ஏதோ மனசில் அவருக்கு இருக்கு. அப்போ அந்த விஷ்ணு சித்தர் உள்ள நுழையிறார். அப்போ எல்லாரும் ஐயோ ராமா, எல்லாரும் பெரிய பெரிய வித்வான்கள்லாம் எல்லாம் தோற்று போயின்னு இருக்கா, யாருமே பதில் சொல்ல முடியல. இந்த பட்டர் வந்து சொல்ல போகிறாரு போல் இருக்கு. ஆளையும் இதையும் பார்த்தா ஒரு அவ்வளோ விஷயமான வரலாற்று இல்லைன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் நக்கல் கிண்டல்லாம் எப்பவும் உள்ளது தானே. அது மாதிரி பேசிட்டு இருக்கும்போது இவர் உழையிறார். அப்போ அவர் வந்து அந்த கேள்விக்கு கேட்குறார். அப்போ அதுக்கு பதில் சொல்கிறார். சுருக்கமாக சொல்கிறேன். இந்த பரத்தத்துவத்தை நிலைநாட்டுறது எப்படி அப்படின்னு கேள்விக்கு, இந்த பரத்தத்துவம் மறுமை, மறுமைக்கு வீடு சேர்க்கிறது அப்படி எல்லாமே இந்த பரமாத்மா நாராயணன் ஒருத்தர் தான் அப்படிங்கிற பொருள் பெற்ற படிக்க எல்லாரும் ஏற்றுக்கிற படிக்க அவர் வந்து சொல்கிறார். இப்போ சொன்ன உடனே அந்த பொற்கிளி இந்த போட்டியில் யார் வென்றாலோ அவளுக்கு பொற்கிளி கிடைக்கணும்னு சொல்லியிருந்தாரா இல்லையா? அப்போ பொற்கிளியை சொல்றதுக்காக போகிற அந்த பொற்கிளியை அந்த கம்பு வளைஞ்சி அவர் கைக்கு வருது. இவர் உடனே ஓடி போய் அறுக்கிறார். ஓடி போய் இவர் அறுக்கிறார். அதுக்கு பாட்டு என்ன சொல்றாருன்னா, மின்னார் தடமுதில் சூழ் வில்லிபுத்தூர் என் ஒரு கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிழியறுத்தான் என உரைத்தோம் கீழ்மையினிற் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்து ஓத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. இதுக்கு தமிழ் அர்த்தம் என்ன கேட்டால், மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்பொரு கால், அந்த வில்லிபுத்தூருங்கிற இடத்துல இருந்து சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என உரைத்தோம் கீழ்மீனிற் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று. பாண்டியனுக்கு சந்தோஷம், நமக்கு பதிலுக்கு சொன்னவர் பட்டர்பிரான் வந்துட்டார், விஷ்ணு சித்தர் வந்துட்டார், வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்து ஓத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று அப்படின்னு அவர் இது பண்றார், பாடுறார். பாடினோன்னு பொற்கிளி எடுத்துட்டார். மதுரையில் மதுரையில் பொற்கிளி எடுத்துக்கிறார். பொற்கிளி எடுத்து யானை மக எல்லா சேவக எல்லா பரிசாரங்களோட ஊருக்கு அனுப்பி வைக்கிறார். ஊர் அவர் உடையது, அவர் வீடு கோவில் தான். வடபத்திர சாய் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வர. அப்போது நம்ம குழந்தைகள்லாம் வந்து நல்லா படித்து மார்க் வாங்கி பட்டங்கள் வாங்கி வந்தால் நமக்கு எவ்வளவு சந்தோஷம். நம்ம எப்படி குடும்பத்தோடு வெளியில் வருவோம், அதே மாதிரி இந்த பெருமாளும் தாயாருமா திவ்ய தம்பதிகளாக திவ்ய கல்யாண குணத்தோட இதில் வர வாசலில் வந்து நிற்கிறார். நம்ம குழந்தைய பார்க்கணும் அப்படிங்கிறது. இவர் பா இவர் யானையில் இதில் வர யானையில் வர அந்த ஜ ஜால்ரான்னு சொல்லக்கூடிய இந்த ஜிஞ்சா சொல்லுவோமா, ஜிங் ஜிங் அதை தட்டிட்டு அதையும் யானையில் இருக்குது, ரெண்டு பக்கம் டேங் வருமே இருக்குது, அதையும் வச்சுட்டு வர்றார். இவருக்கு ரொம்ப சந்தோஷம். பெருமாளும் இவரும் கருட வாகனத்தில், அவருடைய வாகனம் எது? கருட வாகனம். இந்த வாகனத்தில் வெளியில் வர்றார். வந்து லைக் போடுங்க, லைக்கை போடுங்க, அப்போ தான் எனக்கு அந்த கதை கேட்குறீங்கன்னு தெரியும். இந்த கதை கேட்குறவ உம் உம்முன்னு கொட்டிகிட்டே இருந்தால் தான் சொல்கிறவாளுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். சரியா? நம்ம வந்து பெரியவா நினச்சிக்க வேண்டாம், குழந்தையினே நினச்சிக்கணும். சரி.
எப்பவும் நம்ம குழந்தையாவே நினச்சிருப்போம். ம் அப்போ வர இந்த பார்த்தோம் இவருக்கு பெரிய இவருக்கு வந்து இந்த விஷ்ணு சித்தர் அவருக்கு வந்து விடவிடத்துறது. ஐயோ அம்மா அப்பா தானே முக்கியம், அம்மா அப்பா இவ்வளோ அலங்காரத்தோட இவ்வளோ அழகா நம்மளை பார்க்க வந்திருக்காளே, வெளியில் வந்திருக்காளே, யாராவது கண்டுபிட்டுதுன்னா என்ன ஆகும் அச்சோ அப்படின்னு சொல்லி இவருக்கு நம்மளா இருந்தால் என்ன செய்வோம்? ஆ அம்மாவிட்ட ஓடுவோம், குடு குடு குடுன்னு ஓடுவோம். ஆனால் அவர் என்ன செய்கிறார்? அப்பா அம்மா தான் நல்லா இருக்கணும், அப்பா அம்மா நல்லா இருந்தாலே நம்ம நல்லா இருப்போம்னு சொல்லி அந்த பெருமாளுக்காக, பரந்தாமனுக்காக, தேவிக்காக பாடு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தெந்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைவோர் முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு. சார்லஸ் அப்டல். ஆமாம், ஹலோ ஹலோ. நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க சார்லஸ்? ஐடீரியான் சார்லஸ் எங்கேருந்து கனெக்ட் ஆகிருக்கீங்க? ஒரு லைக் போட முடிஞ்சால் போடுங்க. போட்டிருக்கீங்க, ரொம்ப super, thank you thank you. இதை நீங்கள் கண்டினியூவாக வாங்கோ. இது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வர சொல்லுங்க. டெய்லி மார்கழி மாதத்தில் இந்த மாதிரி கோலம் இப்படி பல்லாண்டு பல்லாண்டுன்னு சொல்லி, பல்லாண்டுக்குன்னு இங்கிலீஷில் தமிழ் தெரியுமா? இங்கிலீஷ்லன்னா சொல்கிறேன். இந்த பல்லாண்டு பல்லாண்டு அப்படின்னா many years many years many years many years many thousands of years and many hundred thousands more. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டதெந்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு. ஆனால் gem hued Lord with mighty wrestling shoulders, your red lotus feet, உன்னுடைய சாமரை திருவடி எங்களுக்கு பாதுகாப்பு. Red your red lotus feet for our refuge. அப்படி Red lotus to forever சொல். இப்போ நம்ம எது வரைக்கும் கதை போயிட்டு இருந்தது? பல்லாண்டு பல்லாண்டு ஒவ்வொன்றுக்கும் பல்லாண்டு சொல்கிறார். அப்புறம் இந்த நெஞ்சில் அவர் மார்பில் இருக்கக்கூடிய தேவிகளுக்கு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. அடியோம்னா நம்ம, நமக்கும் இந்த ஆண்டவனுக்கும் பந்தம் இருக்குது. அது இன்னைக்கு நேற்றும் பந்தம் இல்லை, many years many years many thousands of இயர்ஸாக இருக்குது. பல்லாய் ஆயிரம், அதாவது வடிவம் அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாத ஒரு பாண்டிங், நமக்கும் ஆண்டவனையும் பிரிக்க முடியாத ஒரு பாண்டிங் இருக்கான். அதான் to the bond between us many years many years many thousands of years இருக்கு. அப்போ நெக்ஸ்ட் அது அடுத்தது சொல்ற என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நெஞ்சில் வாழ்கின்ற மங்கைக்கும் பல்லாண்டு, நெஞ்சில் வாழ்கின்ற மங்கைக்கும் பல்லாண்டு, மங்கைக்கும் பல்லாண்டு வாழ்ந்த மங்கையும் அப்படின்னா அந்த லேடி லேடிக்கும் மணி your chest, அந்த மங்கை many years many thousands of years. அப்படி அடுத்தது அவர் கையில் வந்து பெருமாள் கையில் வந்து வலது கையில் சக்கரம் இருக்கும். இந்த சக்கரம்ங்கிறது ரொம்ப பயங்கரமான ஒரு பவர்ஃபுல் வெப்பன்ஸ் அப்படின்னு கேட்டால் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியும் ஷார்ப்பாக இருக்கும். இந்த சக்கரம் வந்து destroyed the enemies, direct enemies, indirect enemies. ஆமாம், டைரக்ட் எனிமீஸ், இன்டைரக்ட் எனிமீஸ், அப்புறம் evil eye, for inner enemy, இதெல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணும். Because three sixty degree sharp. Okay, அப்போ அந்த இது லொக்கேட்டட் இன் ரைட் ஷோல்டர். விஷ்ணுக்கு ரைட்டு ஷோல்டரில் இது இருக்குது. அடுத்த கோலம் போடுறோம். அடுத்த கோலம் ஸ்பீடு பாருங்க, ஃபைன் ஃபைன். அது பல்லாண்டு. எப்படி ஒவ்வொரு அங்கங்களுக்கும் பல்லாண்டு. பாஞ்சஜன்யம், டெரர் இந்த பேட்டில் ஃபீல்ட், அதுக்கும் மெனி தௌசண்ட் மெனி தௌசண்ட், இப்படி ஒவ்வொன்றுக்கும் சொல்கிறாங்க. பல்லாண்டு சொல்லி அவர் வந்து பெருமாளை சேவிக்கிறார். இந்த பல்லாண்டுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம வந்து அர்ச்சனை பண்ணும்போது நம்ம பேருக்கு பண்ணணுமா இல்லை பெருமாளுடைய பேருக்கு பண்ணணுமா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுதா? அப்பா அம்மா நல்லா இருக்கணும், சுவாமி நல்லா இருந்தாலே நம்ம நல்லா இருப்போம். அதான் பெருமாளுக்கு அவர் பல்லாண்டு பாடுறார். பெருமாள் பல்லாண்டு பல்லாண்டு இருந்தால் நம்ம லைஃப் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அர்த்தம். அதே மாதிரி வாளால் பட்டு நின்றுள்ளீரேல் வந்து மண்ணும் மனமும் கொன்மின், கோளால் பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலுற்றோம், ஏழாட்காலும் பழிப்பிடோம் நாங்கள் இராக்கதர்வாள் இலங்கை, பாழாளாகப் படைபுரிதானுக்கு பல்லாண்டு கூறுவனே அப்படிங்கிற மாதிரி அப்படின்னா இது என்னுடைய அர்த்தம் அப்புறம் சொல்கிறோம். இன்னைக்கு உள்ள பாசுரம், இன்னைக்கு மூணாவது நாள், மார்கழி மாதம் மூணாவது நாள். என்ன அப்படின்னா மார்கழி திங்கள் வையத்து வாழ்வீர்களுக்கு அடுத்தது மூணாவது நாளாக சொல்லக்கூடியது ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மும்மாறி பெய்து ஓங்கு பெரு சென்னல் ஊடுகையில் உல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து எம்பாவாய். ஒவ்வொரு நாளும் முப்பது பாசுரம். அது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாசுரத்தை ரெண்டு ரெண்டு தரம், அன்னன்னைக்கு உள்ள பாசுரத்தை ரெண்டு தரம் ரெண்டு தரம் சொல்லணும். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினால் திங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மும்மாறி பெய்து ஓங்கு பெரு சென்னல் ஊடுகையல் உகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைபற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து ஏழோர் எம்பாவாய்.
கை தாங்க கையில.
என்னைக்கும் குறையில. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, ஓங்கி உலகளந்த இந்த உலகம் முழுவதுமாக இந்த இந்து மதம் சனாதன தர்மத்துக்கு மட்டும் அல்லது முஸ்லீம்களுக்கு மட்டும் கிறிஸ்டியனுக்கு மட்டும்லாம் கிடையாது. இந்த உலகத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி இந்த உலகம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய மக்களுக்காக உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினால், இந்த நம்பாவை இந்த நோன்பு நூ நூத்தோம்னா தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மும்மாறி பெய்யுது. இந்த நாடு எந்த விதமான தீங்கும் இல்லாமல் மும்மாறி பொழியுமா. மூணு தரம் மழை பெய்யுமா. அந்த மூணு தரம் மழை பெஞ்சாலே உலகம் செழிப்பார். மாறி குடிந்து ஓங்கு பெரு சன்னல் ஊடுகையல் உல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரும். இந்த உலகம் முழுமைக்கும் இந்த இந்த உலகம் முழுவதும் எந்த விதமான குறையும் இல்லாமல் இருக்குமா. அந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினால் நல்லபடியாக அது ப பண்ணீங்கன்னா தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மும்மாறி பெய்து ஓங்கு வரு சன்னல் ஊடுகையல் உல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் வெறும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் என்பாவாய்.
சும்மா. ம் மணி ஆச்சு.
ஓகே, இதோட இந்த கோலம் போட்டாச்சு. சதமானம் பவதி சதாய புருஷ சகேந்திரியே ஆயுஸ் தேகேந்திரியே பிரதிதிஷ்டதி தானியம் தனம் வசும் பகுபத்திர லாபம் சதசம்பஸ்திரம் தீர்க்கமாயு தெரியும் தீர்க்கமாயுஹோ.
நல்லா இருக்கா? கோலமும் போட்டாச்சு. நாளைக்கு இந்த கதையை தொடர்வோம். ஆண்டாள் கதையெல்லாம் இருக்குது. இப்படி டெய்லி வந்தீங்கன்னா கதைகளை சொல்கிறேன். நீங்களாம் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகே, நல்லா இருக்கா? எப்படி இருக்கு கோலம்? எப்படி இருக்கு? காலையிலே அதிகாலையில் கோலம் போட்டாச்சு. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு சாற்று நீராடினால் திங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மும்மாறி பெய்து ஓங்கு புரிசன் பயிலுக பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்தமிழ். இந்த மார்கழி மாதம் எப்படியெல்லாம் இருக்கணும், நோம்பு நோக்கணும்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். ஆ, அங்கே பையில இருக்கு. ஓகே, அடுத்து கோயிலுக்கு போகணும். உங்களுக்கு அடுத்த நிகழ்ச்சியில் நான் பேசுகிறேன். நாராயணா. மங்களானி பவந்து.